ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பட்டை, 2-3 கிராம்பு, ஒரு பே லீஃப், ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக பெருஞ்சீரகம், அது கூட 2 வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரையும் வதக்கிக்கிட்டே இருங்க. இது வதங்கட்டும் ஒரு ஓரமாக. நல்லா பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்திருக்கணும். நல்லா ரெட் கலராக இருக்க தக்காளி எடுத்துக்கிட்டு ஒரு 4-5 தக்காளி எடுத்துக்கோங்க. அதை கட் பண்ணி இது கூடவே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இதையுமே நல்லா பச்சை வாடை போகிற வரையும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, கைவிடாமல். எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு நமக்கு ரைஸ் நல்லா சூப்பராக வரும். அதனால தான் வதக்க சொல்கிறேன். இது கூட மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது தனி மிளகாய்த்தூள் தான், குழம்பு மிளகாத்தூள் கிடையாது. இது வந்து மிளகாத்தூள் வந்து காரத்துக்கும் ப்ளஸ் கலருக்காகவும். நல்லா வதங்கி தொக்கு மாதிரி இந்த அளவுக்கு ரெடியாகி வரணும். நல்லா வதங்கி பச்சை வாடை போகி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம தண்ணி ஆட் பண்ணுறோம். எந்த அளவுக்கு நம்ம ரைஸ் எடுக்கிறோமோ அதே அளவுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணணும். நான் இப்போ இந்த டம்ளர் ஒரு டம்ளர் அரிசி ஆட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இதில் 2 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அரிசி ஊற வச்சு வச்சுருந்தோம்ல, அந்த அரிசியை எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டோம் அப்படின்னா ஓவர், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. வேறு எந்த ப்ரொசீஜரும் இதில் கிடையாது. இதை நல்லா கொத்தமல்லி தூவிட்டு லைட்டாக நெய் ஊற்றி க்ளோஸ் பண்ணி ஒரு 3 விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவும் சிம்பிள், பேச்சுலர்ஸ் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். குக்கர்லேருந்து 3 விசில் வந்ததுக்கப்புறமா ப்ரெஷர் இறங்கணும்னு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான தக்காளி சாதம் ரெடி. மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப்.